டேய் பட்டு, உனக்கு சோறு போட்டாங்களா? ம் சொல்லு, வயிறு நிறைய போட்டாங்களாடா சோறு? சொல்கிறா. எங்கே போகிற? பிஸ்கெட்டை பார்த்துட்டியா? அது இத்தினோண்டு பிஸ்கெட்டு, அதை பார்த்து வர. அதான் பிடிக்கல, பிஸ்கெட் பிடிக்கலல்ல. ஏ தண்ணி ஆவாதுடா உனக்கு. ம் ம் பாவம் பசியில் மோக்குது. அப்போ கம்மியாக தானே போட்டிருக்காங்க. ம் மியா கம்மியாக தானே போட்டிருக்காங்க. போய் கேளு ஏன் கம்மியாக போட்டேன்னு. கேட்க மாட்டியா? வேணாமா?
வேணாமா?
ஓ, அவங்க பாவம்னு சொல்லிட்டு வேணாங்கிற, இல்லை அந்த நாயை பார்த்து பயப்படுறியா? சொல்லு, நாயை பார்த்து பயமா? ம் ஆமாவா? நாயை பார்த்து பயமா? ம் உனக்கு இல்லாத பயமா? அப்பா இருக்க போது, அப்பா இருந்தால் உனக்கு தௌலத்தான், நீ நாயை பார்த்து முறைப்ப. இல்லாதப்ப என்ன பண்ணுவ? பயந்து ஓட வேண்டியதான். ஏன்டா செப்பல் பக்கத்தில் படுக்கிற? ஏ
ஏய் விடு, செப்பல் தள்ளாத, அங்க வந்து தண்ணி இது கழுவு.
செப்பல் வேணுமா உனக்கு? சரி வச்சுக்கோ. ஆனால் செப்பல் உன் சைஸ் கரெக்டாக இருக்காதேடா. ம் என்ன என்ன என்னாச்சு? வீட்டுக்குள்ள புந்த பூந்தினா அம்மா உன்னை அடி அடின்னு அடிப்பாங்க பார்த்துக்கோ. அப்புறம் எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை.
ஏய்
ஏய் அவன் கூப்பிட்டோன்னே
போ, அணில் புடி போ.
அண்ணி பொடி வா. காலை வெளியே எடுத்து வச்சா உடனே வெளியே வந்துடுது. ம் ஜாலியாக இருக்க போல. நான் பசியில் இருக்கிறது எனக்கு தானே தெரியும், அதானே உன் நினப்பு. என்ன வேணாம்?
வேணான்னு சொல்றேன்.
ஆமாவா? வேணான்னு சொல்லியா? ம் வேணான்னு சொல்லியா? ம் தனிமையே.
அங்க ஒட்டிக்குவேன்னு பார்த்தா இங்க வந்து ஒட்டிக்கிற எப்ப பாரு.
ம் சரி பாய்.